இதிகாசத்தையும் மெலோடி டிராமாவையும் மையப்படுத்தி பல கதைகள் வந்து தமிழ் சினிமாவில் வந்துட்டு இருந்த சமயம் அது 1950 காலகட்டத்தில் தன்னுடைய ரசிகர்களையே மிரள வைக்கிற மாதிரி ஒரு த்ரில்லர் கதையை எடுத்திருக்காரு வீணை பாலச்சந்தர். அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாகவும் சூப்பர் ஹிட் திரைப்படமாகவும் அமைஞ்சிருக்கு. கைதின்னு சொன்னால் உடனே ஞாபகத்துக்கு வரக்கூடியது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் கார்த்தி நடித்த திரைப்படம் தான். ஆனால் 1951இல் கைதின்னு ஒரு டைட்டிலில் வீணை பாலச்சந்தர் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த படத்தை ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் தயாரிக்க திட்டமிடுறாங்க. படத்துக்கு பேர் ரத்தம்னு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜூபிட்டர் பிக்சர்ஸின் ரத்தம் விரைவில் வெளிவருதுன்னு விளம்பரமும் செய்கிறாங்க. ரசிகர்கள் மத்தியில் அது வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துது. இதை உணர்ந்ததுக்கு அப்புறமா அந்த படத்துக்கு கைதின்னு பேரை மாத்துறாங்க. படத்துல பிரதான கதாபாத்திரத்துல Veenai Balachander, S A. Natarajan, S Revathi, M R. சந்தானம்னு பல பேர் நடிச்சிருக்காங்க. செய்யாத ஒரு கொலைக்காக குற்றவாளியாக ஜெயிலுக்கு போகக்கூடிய வீணை பாலச்சந்தர் அங்க இருந்து தப்பிச்சு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு அதுக்கான காரணத்தையும் எப்படி கண்டுபிடிக்கிறாருன்றது தான் இந்த படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரியாக இருந்துச்சு. இந்த கதை வந்து ஒரு சஸ்பென்ஸுடன் கூடிய தனது விறுவிறுப்பான திரைக்கதையால பார்வையாளர்களை கட்டி போட்டிருக்காரு வீணை பாலச்சந்தர். அமெரிக்க படமான டார்க் பேசேஜ் என்ற படத்தை மையப்படுத்தி தான் இந்த படத்தினுடைய கதையும் காட்சியும் அமைஞ்சிருக்கும். பொதுவாக வீணை பாலச்சந்தர் தன்னுடைய படங்களுக்கு அவரே தான் இசையமைச்சுப்பாரு. அப்படிதான் இந்த திரைப்படத்துக்கும் அவர் இசையமைச்சிருக்காரு. ரசிகர்களால் கொண்டாடி ஈர்க்கப்பட்ட இந்த தமிழ் படம் தமிழ் சினிமாவில் தொலைந்து போன ஒரு படமாக இருக்கு. இந்த தமிழில் வெளியான சிறந்த கிரைம் த்ரில்லர் படம்னா அது இந்த படம் தான். ஆனால் இந்த படத்தினுடைய ஒரு பிரிண்ட் கூட இல்லாமல் போயிடுச்சு. கார்த்தி நடித்த கைதி படத்துக்கு முன்னாடியே தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு திரைப்படம் தான் இந்த கைதி திரைப்படம். இது வெளியாகி 72 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கு.